வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் நாங்கள் மக்களே, நம்ம கிராண்ட் ஒன்றா மக்களை விளையாட போகிறோம் மக்களே. கிராண்ட் ஒன்று விளையாட முன்னாடி ஒரு லைக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்ல நாலு விடுங்க, கமெண்ட் எல்லாம் திரிக்க விடுங்க மக்களே. வாங்க மக்களே, வீட்டுக்குள்ளே போகலாம் மக்களே. வீட்டுக்குள்ளே போக முன்னாடி கிராணி அம்மன் துரத்துன்னு இருக்கா மக்களே. ஐயோ கிராணியா கிராணியா கலவி தாய் கலவி தாய் கலவின்னு பாடி பாடி வருவா மக்களே. அதே போல் பாடி பாடி ஓடி ஓடி வர மக்களே, நம்மளை அடிக்க கரெக்டாட்டு மக்களே. அவளை காட்டியிருந்தானுங்கி மக்களே, உங்களுக்கு அவளை கலவி காட்டியிருந்தானுங்கி எனக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ணா. இங்கே பாருங்க மக்களே, டக்குன்னு காட்டியார மக்களே. என்ன பாருங்க மக்களே, இங்கோட்டாரம் சோண்டி ஆக்குது. நான் வாரேன் மக்களே, காட்டியிருந்தா மக்களே, நான் காட்டியிருந்தாச்சுல மக்களே. என்ன சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாடி ஒரு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லான ஆளை போடுங்க மக்களே. மக்களே மறக்காம லைக் பண்ணுங்க மக்களே. ஐயோ என்னத்த மக்களே, அவன் நினச்சிட்டு இருக்கான் மக்களே, நான் அதில் மாட்டுவேன் ட்ராப்பில். அவன் ட்ராப்பை போட்டாலும் நான் அதை ட்ராப்பில் மாட்ட மாட்டேன். அவ்வளோ பெரிய கில்லாடி நான் என் சோரில் ஒட்டி அப்படியே போவான் மக்களே. அப்போல்லாம் ட்ராப்பை மாட்டாலும் அவன் அந்த ரூமுக்குள்ளே போக முன்னாடி அம்மா இந்த பீரோக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு போவான் மக்களே. மக்களே பீரோக்குள்ளே ஒளிஞ்சாச்சு மக்களே. அவளை நான் காட்டியிருந்தா இல்லை மக்களே. என்ன சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, ப்ளீஸ் மக்களே. மக்களே மக்களே நில்லுங்க மக்களே, இது படியில் மக்களே, இது பீரோல மக்களே. மக்களே குள்ளாடி ஒரு படி போகுது மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியல. நாங்கள் படி வேறோண்டா கில்லாடி பயில பார்த்தீங்களா மக்களே. நீங்கள் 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 இது மக்களே. அடுத்து என்ன வீடியோ பண்ணுங்க கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. சாப்பிட்ற எஸ்கேப்பா என்னத்தெல்லாம் வானாக்க சொல்லுங்க மக்களே. அடுத்த வீடியோவில் கலையை போட்டு தள்ளக்க இல்லை தாத்தை போட்டு தள்ளக்க சொல்லுங்க மக்களே. மக்களே இது ரெண்டு சிங்க இருக்குது, மாப்பிள்ளை பொண்டாட்டிக்குமா மக்களே. மக்களே ட்ராப்பில் மாட்டின மக்களே, பாய் மக்களே. கலவையை நடிச்ச பாய் மக்களே.